இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொங்கு நாடு ஸ்பெஷல் வெள்ளங்காய் ரசம். இந்த ரசம் இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். இந்த ரசம் செய்கிறது ரொம்ப சிம்பிள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி ரசம் நம்ம அடிக்கடி சாப்பிட்ணும். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே போதும். ஒரு 2 ஸ்பூன் அளவு கொள்ளு எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி 1 ஸ்பூன் அளவு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் அளவு மல்லி, ஒரே ஒரு பூண்டை உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். இது பார்த்திங்கனாக்கா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். வளாங்கான்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம், வெள்ளங்காண்டு அந்த சைடில் சொல்கிறாங்க. இந்த வெள்ளங்காய் பொடி எல்லா மருந்து கடையிலையும் நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். வெளாங்காய் கூடவே சித்தரத்தை, திப்பிலி, புளியா இலை இது மூணையுமே மிக்ஸ் பண்ணி பவுடராக்கி இவங்க அரைச்சி வச்சுருப்பாங்க. இது எல்லா கடையிலையுமே மருந்து கடையில் கிடைக்கும் அப்படின்னு பக்கத்து வீட்டில் எனக்கு கொஞ்சமாக கொடுத்துருந்தாங்க. அவங்க செய்கிறதுக்கும் எனக்கு இப்படி தான் செய்யணும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதனால் பாக்கெட் என்கிட்ட இல்லை, இருந்திருந்தால் நான் காட்டியிருப்பேன். இப்போ இதில் நான் 1 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ நம்ம வெங்காயம் பூண்டு இதை இதில் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் தான் இதில் முக்கியமாக சேர்க்குன்னு, பெரிய வெங்காயம் சேர்க்க வேணான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இது ஜுரம், தலைவலி, அதே மாதிரி உடம்பு வலி, கால்லாம் நல்லா குடையும், குளிர் நேரத்தில் அப்படியே ஒரு மாதிரி இழுக்கிறது மாதிரி, நரம்பு இழுக்கிறது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரசத்தை நம்ம வச்சு சூடாக குழவா சோறாக்கி அப்படியே ஒரு டம்ளரில் கரைக்கிறது மாதிரி கரைச்சி அப்படியே குடிச்சிடணும்னு சொன்னாங்க. இப்போ இதில் இந்த எடுத்து வச்சிருக்கிற மசாலா எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்குவோம். இது கூடவே இப்போ கொள்ளு 2 ஸ்பூனு நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த கொள்ளு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சளி, இருமல் இதெல்லாம் இருந்துச்சுனாக்கா நெஞ்சில் சளி கட்டியிருந்தாலும் இந்த கொள்ளு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ இந்த கொள்ளையும் இது கூடவே அவங்க சேர்த்துக்குவாங்களாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்குவோம். நம்ம வறுக்கிறதுல தான் இந்த வாசம் வர்றதுல தான் இந்த ரசத்தோட நல்ல மணமும் ருசியும் நமக்கு தூக்கலாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி வதக்கிட்டு இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா நைஸாக உங்களுக்கு எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம எப்போவுமே ரசம் வைக்கும் போது நல்லெண்ணெய் தான் ஊற்றி ரசம் வைப்போம். ஆனால் கொஞ்சம் குளிர்ச்சியாக நம்ம இருக்கோம் நல்லெண்ணெய் அப்படிங்கிறதுனால இப்போ இதில் தேங்காய் தான் இந்த ரசத்துக்கு ஊற்ற சொல்லியிருந்தாங்க. தேங்காய் மறுபடியும் நான் ஒரு குழிக்கரண்டி அளவு நான் தேங்காய் ஊற்றிருக்கேன். இதில் கடுகு, காஞ்ச மிளகா கூட இவங்க சேர்க்க சொல்லல, அதனால் காஞ்ச மிளகா சேர்க்கலை. மிளகா சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மிளகு தான் இதில் சேர்க்குன்னு, காஞ்ச மிளகா பச்சை மிளகா எதுவுமே இந்த ரசத்துக்கு சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதில் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் அதை கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்குவோம். முதல்லையும் நம்ம சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கிறோம். அதே மாதிரி இப்போ தாளிக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு மஞ்சள் தூள் இதில் சேர்த்துருக்குறோம். மஞ்சள் தூள் நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியையும் நமக்கு உடம்புக்கு அதிகமாக்கி கொடுக்கும். அதே மாதிரி கிருமி நாசினியாகவும் நமக்கு இருக்குங்கிறதுனால எல்லாத்துக்குமே நம்ம மஞ்சள் தூள் நம்ம சைடில் எல்லாருமே சேர்ப்போம். இப்போ மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கம கமண்டு நம்ம இது சின்ன வெங்காயமும் பெருங்காயத்தூளும் சேர்க்கும் போதே வாசம் நமக்கு நல்லா வரும். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலா பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்குவோம். இந்த மசாலா பேஸ்ட்டை தண்ணி ஊற்றி தான் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். கொஞ்சம் திக்காக தான் அரைச்சிருக்கிறோம். இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நமக்கு எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் கொஞ்சம் திக்காக வந்துடும். நம்ம இதில் கொள்ளுலாம் போட்டிருக்கிறதுனால நமக்கு திக்காக வந்துடும். பூண்டு, வெங்காயம், அதே மாதிரி நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தது மாதிரி இந்த பவுட்ரு எடுத்துக்கோங்க. நான் இப்போ இது 3 பேர் சாப்பிட போகிறோம். அதனால் 2 ஸ்பூன் அளவு பவுட்ரு போதும். இப்போ 2 ஸ்பூன் அளவு பவுட்ரு இதில் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக புளியை கரைச்சிருக்கிறேன் திக்காக, அதையும் இதில் சேர்த்துக்குவோம் டேஸ்ட்டுக்கு. தக்காளி போடக்கூடாது, புளி பழைய புளியாக இருந்தாக்கா ரொம்ப நல்லது அப்படின்னு பழைய புளி தான் இதில் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதில் கல்லுப்பு சேர்த்தாச்சு. அம்மா வீட்டு கொல்லையில் நிறைய விளாங்கா காய்ச்சி தொங்கும். நிறைய பேருக்கு அம்மா அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அப்போல்லாம் இந்த ரசத்தை பற்றி தெரியவே இல்லை. வளாங்காயோட சித்திரத்தை, திப்பிலி, கொஞ்சமாக புளியா இலை இதெல்லாம் கலந்து காய வச்சு பவுட்ராக்கி எடுத்து வச்சுருந்தா நமக்கு இந்த மழை காலத்துக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கும். இப்போ இதில் தண்ணி கொஞ்சமாக கழுவி அதையும் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இந்த ரசத்தை பார்க்கும்போது ஒரு தேங்காய் பால் ரசம் வச்சு நம்ம கட்டி சோறு கட்டுற மாதிரி அந்த மாதிரியான ஒரு கலர்லேயும் ஒரு வாசத்துலேயும் இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு வளாங்காய் கிடச்சிச்சினாக்கா நீங்கள் அதை பவுட்ராக காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இதே மாதிரி செய்யலாம். இல்லைன்னா அதை நசுக்கி பச்சையாகவே நம்ம இந்த வளாங்காய் ரசம் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இதை சூடாக சோற்றுல ஊற்றி அப்படியே பிசைஞ்சி நம்ம சாப்பிட்டோம்னா அப்படி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?